G5 OTT தளத்தில் ஏகப்பட்ட தரமான வெப் சீரிஸ்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் நிவேதா பெத்துராஜ் நடித்துள்ள பருவு வெப் சீரிஸ் தமிழ் மற்றும் தெலுங்கு மொழிகளில் வெளியாகிறது. சித்தார்த் நாயுடு மற்றும் வட்லப்பட்டி ராஜசேகர் இருவரும் இணைந்து இதை இயக்கியுள்ளனர். நாகபாபு, நரேஷ் அகஸ்தியா மற்றும் நிவேதா பெத்துராஜ் உள்ளிட்டோர் இதில் நடித்துள்ளனர். நடிகை நிவேதா பெத்துராஜ் காரை வழிமறித்து போலீசார் வாகன சோதனையில் ஈடுபடுவது போலவும், தனது கார் டிக்கியை திறக்க முடியாது என்றும் அவர் வாக்குவாதம் செய்த வீடியோ காட்சிகள் சமீபத்தில் வெளியாகி பரபரப்பை கிளப்பியது. அப்போதே ரசிகர்கள் இது படத்துக்கான புரமோஷன் என கழுவி ஊற்ற ஆரம்பித்தனர். G5 OTT தளத்தில் உருவாகியுள்ள பருவு வெப் சீரிஸுக்கான புரமோஷன் தான் அது என்பதை சமீபத்தில் நிவேதா பெத்துராஜ் ரிவீல் செய்தார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப்.